வணக்கம். பைபிள் வேதத்திலே நான்கு பேர் உடம்போடு மறைந்தார்கள், உடம்பு ஒளியாகி நிறைந்தது. ஒருவர் இயேசுநாதர், இன்னொருவர் அவருடைய தாயார் மேரி, எலிஜா எலியா எலிஜா என்று ஆங்கிலத்திலும் எலியா என்று தமிழ் படுத்தியும் அந்த பேரை சொல்லுகிறார்கள். அந்த தீர்க்கதரிசி. அதன் பிறகு ஏனாக்கு என்ற ஒரு மன்னன். இந்த நான்கு பேரும் உடம்பு ஒளியாகி பிரபஞ்சத்தில் நிறைந்தார்கள் என்று பைபிள் கூறுகிறது. இப்போது எலியா என்று தமிழ் படுத்தி சொல்கிறேன், எலிஜா என்று சொல்லுவார்கள். பெயர் எலியா என்று தமிழில் கூறுகிறேன். அந்த ஞானி ஒளி உடம்பு பெற்று மறைந்ததை பற்றிய செய்தியைத்தான் கூறுகின்றேன். சைவத்திலே வெள்ளை யானை மீது ஏறி சுந்தரர் மறைந்தார் என்று ஒரு செய்தி, உடம்போடு மறைந்தார். அதுபோலவே பத்ராஜலம் ராமதாஸ் ஒளி வடிவான ஒரு விமானம் வந்து அவரை ஏற்றிச் சென்று மறைந்தது, அவர் உடம்போடு மறைந்தார் என்ற செய்தி. கரதத்தர் என்ற ஞானி அவரும் ஒளி வடிவமான ஒரு வாகனத்தில் ஏறி சென்று உடம்போடு மறைந்தார் என்று நமது இந்து சமயத்திலே உள்ள செய்திகள். அதுபோலவே ஒரு வரலாறு தான் எலியா என்ற தீர்க்கதரிசி ஞானியனுடைய வரலாறு. இஸ்ரேல் நாட்டில் வாழ்ந்தவர். அவர் எதையாவது சொன்னால் அது பலிக்கும், தீர்க்க தரிசனமான வார்த்தைகள். ஒரு தேவையில்லாத விரோதத்தால் அரசன் எலியாவிடம் நீ இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று நாடு கடத்தி விட்டான். அவர் எங்கோ ஒரு மலையில் ஒரு பகுதியிலே நாடு கடந்து யாருக்கும் தெரியாமல் இருந்தார். அந்த பகுதியிலே ஒரு விதவை பெண், அவளுக்கு ஒரு மகன்.
எலியா இருந்த இடத்திற்கு இந்த பெண் வந்தாள். அந்த பெண்ணிடம் எலியா கேட்கிறார், அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு என்றார். ஒரு ரொட்டியும் கொடு என்றார். அவள் சொன்னாள், நாடு முழுதும் பஞ்சமாக இருக்கிறது, எனக்கும் என் மகனுக்குமே கொஞ்சம் போதாத நிலையில்தான் கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறது, ரொட்டி மாவு கொஞ்சமாகத்தான் இருக்கிறது, யாரும் எனக்கு எதுவும் தரமாட்டார்கள், தண்ணீர் வேண்டுமானால் தருகிறேன், ரொட்டி மாவு கொடுத்து விட்டால் நாங்கள் என்ன செய்வது என்று அந்த பெண் எலியாவிடம் கேட்டாள். அவர் சொன்னார், அம்மா எனக்கு தண்ணீர் கொடு, எனக்கு ஒரு ரொட்டியும் செய்து கொடு, அதன் பிறகு போய் பார், ரொட்டி மாவு குறையாமலே இருக்கும், எண்ணெய் குறையாமலே இருக்கும், தண்ணீர் குறையாமலே இருக்கும் என்றார். அப்படியே அவர் தண்ணீர் கொடுத்து விட்டு ரொட்டி கொடுத்து விட்டு திரும்ப போய் பார்த்தால் மாவு தண்ணீர் எல்லாம் குறையாமலே இருந்தது. இந்த நாட்டில் பஞ்சம் தீரும் வரை உனக்கு இந்த மாவு தண்ணீர் குறையாது என்று சொன்னார் எலியா. அப்படியே இருந்தது. அவளுக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. அவளே வேண்டிக் கொண்டாள், சுவாமி நீங்கள் என்னுடைய வீட்டிலே வந்து தங்குங்கள் என்று சொன்னாள். அவளுடைய வீட்டில் மாடியிலே எலியா தங்கியிருந்தார். அப்போது ஒரு துயர நிகழ்ச்சி நடந்தது. இந்த விதவை பெண்ணினுடைய மகன், ஒரே மகன், அவன் இறந்து விட்டான். அவள் வேகமாக மாடிக்கு சென்று எலியாவிடம் சொன்னாள், ஐயா உங்களை மாதிரி பெரியவர்கள் இருந்தால் என் மகனை சாக விட்டு விட்டீர்களே என்று அழுதாள். அம்மா நீ கவலைப்படாதே என்று சொல்லி கீழே இறங்கி வந்து, மாடியிலிருந்து இறங்கி வந்து அந்த இறந்து போன அந்த மகனை பார்த்தார். அதன் பிறகு அந்த உடம்பை அவரே எடுத்துச் சென்றார். மாடிக்கு எடுத்துச் சென்று ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்த போது அவன் உயிர் பெற்று எழுந்தான். இப்படிப்பட்ட மகிமைகள் உடையவர் எலியா. வரலாறு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதன் பிறகு ஒரு நாள் அவருடைய மாணவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு பொன்மயமான பொன்னொளி வீசக்கூடிய ஒரு தேர் ஒன்று வந்தது. எலியா அதிலே ஏறி உட்கார்ந்ததும் அந்த தேர் வேகமாக மேல் நோக்கி சென்று மறைந்து விட்டது. இப்படித்தான் எலியா என்ற ஞானி இயேசுவைப் போலவே ஒளி உடம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நம்பிக்கை உள்ளவர்கள் அவரை வழிபடலாம், வேண்டிய நலங்களை பெறலாம். வணக்கம்.